Hi friends, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்காக நான் சென்னை வந்திருக்கேன். டைம் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக். பட் சரோவரில் நான் மட்டும் தான் வந்திருக்கேன். அது என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிறத அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சென்னை ரீச் ஆகிட்டேன். ஸோ இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா ஒரு ஈவெண்ட்டு தான் நம்ம தேனாம்பேட்டையில் வந்து நடக்குது. ஸோ மிக பிரம்மாண்டமான ஒரு ஈவெண்ட் வந்து எல்லா செலிபிரிட்டிஸும் வராங்க. ப்ளஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே வராங்க. ஸோ எல்லாருமே வந்து இன்னைக்கு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அங்கே மீட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டை பார்க்கல அப்படின்னு நான் இங்கே வந்திருக்கேன். இந்த பிளேஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். எல்லாருமே நீங்கள் மூவியில், சீரியலில் எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. ஸ்டூடியோ தான் இது. ஸோ அந்த ஸ்டூடியோ வந்து என்னங்கிறத கெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அங்கே என் ஃப்ரெண்டு இருக்கான், அவனை பார்க்க தான் நான் இங்கே வந்திருக்கேன். ஸோ இங்கே வந்து நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு மத்தியானம் தான் நான் வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இதுக்கு போக போகிறேன். ஸோ ஈவினிங் தான் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஃபங்க்ஷன் எப்படி இருக்க போகுது, யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்க.
வாங்களே, அப்படியே ஜாலியாக நம்ம மத்திய சிறைச்சாலைக்குள்ளே போயிட்டு வருவோம். வாங்க போவோமா ஜெயிலுக்குள்ள? கம்பி என்னுமா? எத்தனை செல்லு? என்ன ஓ செல்லு பூரா காலியாக இருக்கு. ஒரு அப்படி ஓ இந்த பக்கம் இருந்து கைதிகள் பேசுறது, அந்த பக்கம் வந்து கைதி பார்க்க வர்றவங்க வந்து பேசுறது. ஓ, அந்த இடம் தானே இது?
நான் மாட்டிக்கிட்டேன் ஜெயிலுக்குள்ள, என்னை ரிலீஸ் பண்ணுங்க. தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்துக்கு போகிறதுக்காக நான் பஸ் ஸ்டாப்பில் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பஸ்ஸு வந்து ஒரு பஸ் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அந்த மண்டபத்தை தாண்டி போய் அடுத்த ஸ்டாப்பில் இறக்கி விட்டாங்க. இப்போ வந்து ரேப்பிடோ பைக் டாக்ஸி வந்து நான் புக் பண்ணியிருக்கேன். அது வந்து என்னை கொண்டு போய் ட்ராப் பண்ணால் தான் நான் அந்த அங்கே இருக்கிற காமராஜர் அரங்கத்துக்கு போக முடியும்.
ஸோ காமராஜர் அரங்கத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் வந்து சிஸ்மியா ஸ்டார் நைட் ஷோ வந்து சூப்பராக நடக்க போகுது. ஸோ என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கான ஒரு மீட்டப் ஈவெண்ட் இது. ஸோ அதனால் நான் ரொம்ப ஸ்பெஷலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு வந்து ஜென்ட்ஸ் இந்த சைடு, ஸோ லேடிஸ்க்கு வந்து அந்த சைடு சொல்லியிருக்காங்க ஸ்டேஜுக்கு பின்னாடி. இப்போ நாங்கள் தான் போயிட்டுருக்கோம். உள்ளே பார்த்திங்க அப்படின்னா பெருந்தலைவர் காமராஜருடைய நினைவுகள், அதாவது அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ அது முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா எல்லாமே மாட்டியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அற்புதமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறதே வந்து நம்ம கொடுத்து வச்சுருக்கணும்.
ஸோ நம்ம கலந்துக்க போகிற ஈவெண்ட்டோட ஸ்டேஜ் இதுதான். ஃபஸ்ட் டைம் சென்னை காமராஜர் அரங்கத்துக்கு விசிட் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னும் ஃபங்க்ஷன் வந்து ஈவினிங் ஸ்டார்ட் ஆகிறனால இன்னும் யாரும் வரல, ஒவ்வொருத்தராக வந்துட்டுருக்காங்க. ஸோ நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு இந்த பக்கம் போகணும். மதியம் லஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு ஆப்போசிட் செட்டிநாடு ஹோட்டலுக்கு போனேன். ஸோ ஒரு கோ இன்சிடென்ட், நம்ம ஊர் பையன் வந்து ப்ரோ அப்படின்னாங்க. என்னடா நம்ம ஊர் பையன் இங்கே இருக்கான்னு சொல்லி ஒரு சின்னதாக மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். ஈவெண்ட் ஃபங்க்ஷனுக்கு என்னோடய அவுட்ஃபிட் இதுதான். ஸோ சிம்பிளாக ரெடி ஆகிட்டேன். இதுக்கான எதுவும் தனியாக ட்ரெஸ்ஸஸ்லாம் எதுவும் எடுக்கல. ஸோ இருந்ததே போட்டுட்டு ஒரு நீட்டாக ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மாதிரி கிளம்பிட்டேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது, வாங்க போய் பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். சிஸ்மியா South Indian Social Media Influencers Association நடத்துகிற எல்லா ஈவெண்ட் ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் தெரிவிச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா நான் ஒரு சிஸ்மியா மெம்பருங்கிறத இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக இருக்குது சிஸ்மியா மெம்பருங்கிறது. ஸோ நான் நானும் சிஸ்மியாவோட சேர்ந்து ஒரு மெம்பராக அவங்களுக்கு என்ன என்னால் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ எல்லா சப்போர்ட்டும் கண்டிப்பாக வந்து நான் சிஸ்மியாக்காக செய்கிறேன். ஸோ என்ன மாதிரி எங்களை மாதிரி நிறையா பேர் இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறையா பேர் வீடியோஸ் பண்ணி நிறைய ரீச் கிடைக்காம டிமோட்டிவேஷன் ஆகி இந்த மாதிரி நிறையா ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு சிஸ்மியான்னு ஒரு சங்கத்தை ஆரம்பித்து South South Indian Social Media Influencers Association ஆரம்பித்து எல்லாத்துக்குமே ஒரு மோட்டிவேஷனாக வந்து சிஸ்மியா வந்து இந்த மாதிரி ஒரு முன்னேற்றமான ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப எல்லாத்துக்குமே ஹாப்பி. அந்த ஹாப்பியோட நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். ஸோ நானும் இந்த மெம்பராக இருக்கேன்னா ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம சென்னையில் சிஸ்மியா ஸ்டார் நைட் ஷோ பிரம்மாண்டமாக நடக்குது. ஸோ அங்கே நான் வந்து கலந்துருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் நிறையா பக்கம் சவுத் இந்தியா ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னு என்னுடைய நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நான் அதை நான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நன்றி சிஸ்மியா, thank you.
Event மேனேஜ்மெண்ட்டில் வந்து பக்காவாக எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. செலிப்ரிட்டிஸும் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க எல்லாத்துக்கும் டீ அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறதுக்காக வந்தேன். இவர் யாருன்னு தெரியும்னு நினைக்கிறேன். தல அஜித் மாதிரியே இருப்பார். நிறைய ரீல்ஸில் பார்த்துருப்பீங்க. நானும் ரீல்ஸில் தான் பார்த்தேன். பட் நேரில் அவரை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தல பிரதர், மிஸ் you Saro. கேளுங்க, கேட்குறாங்க, பதில் சொல்லு.
ஏன் சிஸ்டர் வரல?
இன்னும் இது பத்தல, உங்களுடைய கைத்தட்டல் அதிகமாக எதிர்பார்க்கிறேன். மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
இந்த கிஃப்ட் பேக்கை வாங்காமல் இருந்தாலோ ஐடி கார்டு தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்குவோம். அனைவரையும்.
ஹாய்.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா.
முருகா உள்ளமெல்லாம் உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
மின்னல் வெட்டட்டும் பாட்டும் உண்டு, ராகங்கள் தீராது.
சரி, என்னப்பா இன்னுமாடா உயிரை வாங்குறீங்க? எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ் அப்பா, இந்த எனர்ஜி எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கேன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். நான் வ- எ- என்ன தங்கம், என்னம்மா நயன்தாராவா? ஐயோ, நான் நான் சொல்லாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். பட் இதெல்லாம் நீங்களே சொல்றீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா வெளியில நான் ஜிபே பண்ணேன்னு அவங்க சொல்றாங்க. நானா காசு கொடுத்து சொல்லல தானே நீங்களா? ஏய், நான் காசு கொடுத்துறேன், எனக்கே நூத்தம்பது ரூபா தான் பேமெண்ட். என்னடி இவ்வளவு நேரம் அமைதியா இருக்காங்க, ஏன்டா நான் வந்தா மட்டும் வெறி கொண்டு எந்திரிச்சு பேசுறீங்க? யாரா நீங்க எல்லாம்? பூரா என் புருஷனோட ஃபேன்ஸா இருப்பீங்க போல இருக்கு. சிடவுன்ஸ் எல்லாரும் my dear brothers, பயங்கர ஜாலியா இருக்கு. மேம் ஹாய். கருப்பு நயன்தாரா, ஐயோ I love யூங்க. அதான் அந்த அம்மா எந்திரிச்சோன்னா நாற்பத்தி ரெண்டு பேர் எந்திரிச்சு என்னை திட்டுறாங்க. சார் நான் பர்சனலா சொல்றேன் சார், ஒரு போட்டோ போஸ்ட் பண்ணா எத்தனை கமெண்ட் சார் நல்ல கமெண்ட் வரும்? எனக்கு ரெண்டு நல்ல கமெண்ட் வருது சார், ரெண்டாயிரம் பேட் கமெண்ட் வருது சார். அவங்களோட நான் போராட வேண்டியதா இருக்கு. இப்ப இங்க வந்தா இங்க உங்களோட போராட வேண்டியதா இருக்கு. பட் நைட்டு சாப்பாடு வேணுமா வேணாமாடா? உட்கார்றான், நாலு கிலோ வச்சுக்கிட்டு அப்படி அப்படி எந்திரிக்கிறான். யா பெத்தாங்க எல்லாம் செஞ்சாங்களா? கூட்டியாந்து நிக்க வச்சுட்டு உயிரை வாங்க வேண்டியது. பின்னாடி இருக்கிற உங்களை மாதிரி நாலு பேரும் சார் நான் பேசாம உங்களை மாதிரி வந்துடலாம்னு இருக்கேன் சார். நான் மொட்டை அடிச்சா உங்களை மாதிரி தான் சார் இருப்பேன்.
ஃபீலிங்ஸ் வந்துச்சு, ஃபீலிங்ஸ் ஒண்டி ஒண்டியா வந்துச்சு, ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ் வந்துச்சு, ஃபீலிங்ஸ் வந்துச்சு, ஃபீலிங்ஸ் ஒண்டி ஒண்டியா வந்துச்சு, ஃபீலிங்ஸ் ஃபீலிங்ஸ்.
வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா, தேன்கொட்டுக்கு சிங்கத்தை சீண்டாதப்பா, தடுத்தும் என் மாறாதப்பா. நான் ரெடிதான் வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா, தரையடிக்கிற பறையடிக்கணும் நாடத்தான், வேலடுக்கிற தீபந்தம் நாயத்தான்.
நெஞ்சினிலே நெஞ்சினிலே ஊஞ்சலே ஞானங்கள் என் கண்ணிலே சிவந்தது என் மஞ்சளே கல்யாண கல்யாண கனவு என் உள்ளே.
சின்ன வெள்ளை பந்தெல்லாம் நானடி.
கண்ணீரின் சிற்பம் நீ, கொலைக்கான நாகம்தான், உன்னை உண்டு நெஞ்சுக்குள் ஊற்றவா.
வா, ஐ, வா, ஐ, வா, ஐ, வா, அழகே வா, வா. ஏ காட்டு மல்லி, ஏ கனக மல்லி, பச்சை மல்லி, மல்லி.
மனுஷனுடைய மனசை ரொம்ப மெல்லிசா மாத்துற ரெண்டே ரெண்டு தான், இசையும் நகைச்சுவையும். அந்த ரெண்டுங்க நிரம்பு கிடைக்கும் போது நீங்களாம் அப்படி நிற்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் உட்காந்துக்குங்க. இடம் இல்லைன்னா இங்கே வந்து கூட உட்காந்துக்குங்க. நாங்கள் வெளியே நின்று கூட ரோட்டில் நின்று கூட பேசிட்டு போகிறோம். ஏன்னா எங்களுக்கு ரசிகர் தான் முக்கியம், அதுக்காக சொல்றேன். வெரி குட், வெரி குட். எல்லாம் வந்துட்டீங்களா? சரி, அழகு. எனக்கு தெரிஞ்சு நிரம்புற அந்த அரங்கத்துக்கு வந்திருந்தா கூட இன்னைக்கு தான் அரங்கம் முழுவதும் நம்பி இருக்கிற, அதுவும் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பொழுதுல, இந்த சனிக்கிழமை பொழுத சந்தோஷமா பொழுதா மாத்தணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. நிகழ்ச்சியோட கடைசி வரைக்கும் இருந்து ஆகணும். காரணம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கதவை பூட்டிடுவோம். ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நான் மட்டும் பேசாமல், ஏன்னா நிரம்ப கலைஞர் இருக்காங்க, நாம பேசினா ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் பேசிடுவோம். ஆமாம் ஆமாம், இடையில பேசுறீங்களா? சரி. ப்ராப்பர்ட்டி கம்பெனியில் இங்கே எப்படி ஆட்டோ சேர் ஆட்டோ தூக்கிட்டு வர முடியுமா ராஜா? பாருங்க எவ்வளோ இருக்காங்க பாருங்க. அதில் உங்கள்கிட்ட நான் தொடக்கத்திலே ஒன்று கேட்டேன், தயவுசெய்து நீங்கள் யாரும் சிரிக்கலாம் கூட நான் வருத்தப்பட மாட்டேன். பக்கத்தில் சிரிக்கிறாலும் கொஞ்சம் முறைச்சு பார்க்காம உட்காந்துங்க தயவுசெய்து. நாங்கள் ரொம்ப வாம் பண்ணி உற்சாகம் பண்ணி கொண்டு வந்திருப்போம், நீங்கள் பக்கத்துல அப்படின்றது இது ஊரா நம்ம ஊர்ல நடக்கும் ரெகுலர், அதை சொல்றேன்.
மண்ணிலே ஈரமுண்டு, முழுக்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வாக்காலம் நம்மோடு. சொப்பன சுந்தரி நான் தானே, நான் சொப்பன லோகத்தின் தேன் தானே. காந்தல் மின்னலிலே ஜொலிப்பேனே, சோம்பல் இல்லாமலே ஜொலிப்பேனே.
தோன்றும் பெண்ணில் தோன்றும் தோன்றும் தோன்றும்.
இன்ஃப்ளூயன்சஸ்க்கு வந்து ஒரு அசோசியேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப புதுசான ஒரு விஷயம். இது வரைக்கும் யாருமே பண்ணாத, யோசிக்காத ஒரு விஷயம். ஸோ
தமிழ்நா தமிழ்நாட்டிலே ஒரு அமைப்பு இல்லாத, இயக்கம் இல்லாத, கூட்டமைப்பா இயங்காத ரெண்டு துறைனா ஒண்ணு இந்த சமூக ஊடகவியலாளர்கள், இன்னொன்னு காவல்துறை அதிகாரிகள். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் சங்கமே கிடையாது. ஆனா அந்த ரெண்டு பேருக்கு தான் சங்கம் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த தென்னிந்திய சமூக ஊடகவியலாளர்கள் கூட்டமைப்பு சிஸ்மா, இந்த இங்கிலீஷ்ல சொல்லுவ சொல்லிருமா, South Indian Social Media Influencers Association.
என்னதுடா?
யாரெல்லாம் சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் வந்திருக்கீங்க கை தூக்குங்க. அடாடாடாடாடாடா.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் நம்ம கேபிஒய் பாலண்ணை பார்த்துட்டேன் நேரில். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அண்ணா. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. ரொம்ப நல்லவர்ண்ணா நீங்கள். நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நாள் சந்தோஷமாக இருக்கணும்ண்ணா. நீங்கள்
ஈவெண்ட்டோட ஃபுட் டோக்கன். ஸோ இந்த ஃபுட் டோக்கன் கொடுத்தா நமக்கு டின்னர்.
ஓகே, சாப்பிட்டா கிளம்பலாம். ஸோ நான் கிளம்பிட்டேன். ஈவெண்ட் ஒன்று நடந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ போனால் அப்படி தான் ஏதோ ஒரு ட்ராவல்ஸ் பிடிக்க முடியும். ஸோ அதனால் நான் வந்து நம்ம ஊர் கிளம்பிட்டேன். ஸோ இப்போ நான் இங்கேருந்து தேனாம்பேட்டையிலேருந்து ஆலந்தூர் போய் ஆலந்தூர்லேருந்து ட்ராவல்ஸ் ஏறணும். ஸோ மணி போய் பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பதரை ஆச்சு. சரி பார்ப்போம் ஏதோ ஒரு வண்டி வருதா இல்லைன்னு. இல்லை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு போய் மாறி மாறி தான் போகணும். சரி ஓகே, பாய் பாய் சிஸ்மியா, thank you so much. Love you love you Chennai, miss you so much Chennai.
மெட்ரோலேயோ பஸ்லேயோ டேக்ஸிலேயோ போனால் கண்டிப்பாக லேட் ஆயிரும். ஸோ அதனால தான் வந்து நான் பைக் டேக்ஸியே புக் பண்ணி போயிட்டுருக்கேன்.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். இப்போ கவர்மெண்ட் எஸ்இடிசி பஸ் சேலத்துக்கோ இல்லை திருச்சிக்கோ இருந்தது அப்படின்னா ஸ்லீப்பர் போட்டு கம்முன்னு படுத்துக்கணும். ஒரே டைம். மறுபடியும் ட்ராவல்ஸே புக் பண்ணிட்டேன். கவர்மெண்ட் வண்டி கரூருக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஸ்ட்ரைட்டாக ஒன்று சேலத்துக்கு இருக்குது, இல்லைன்னா திருச்சிக்கு தான் இருக்குது. ஸோ அதுவே காலையில் தான் போகும். அதுக்கப்புறம் திருச்சியிலேருந்து கரூருக்கோ இல்லை சேலத்துலேருந்து கரூருக்கோ போய் மறுபடியும் மூணூர் போகிறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் கடைசி வண்டி ஒரு வண்டி கரூருக்கு செல்வ விநாயகா ட்ராவல்ஸ் ஒரு வண்டி இருக்குது. அதை புக் பண்ணிட்டேன். பதினொன்னே காலுக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே வந்துடும். ஸோ அதுக்கு தான் போயிட்டுருக்கேன். அங்கே ஏறினா க கரூர் ஒரு ஏழு மணிக்கு கொண்டு போய் விட்டுருவோம். இப்போ அங்கேருந்து நம்ம ஊர் ஒரு ஒன்றே கால் மணி நேரம். எப்படி பார்த்தாலும் ஒம்பது மணிக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். சரி, நான் வேகமாக நடந்து போயிட்டுருக்கேன். வாங்க பஸ்ஸை பிடிப்போம். முடியல, சத்தியமாக முடியல. மெயின் ரோடு வர்றதுக்கே வேக வேகமாக ஓடியாந்தேன். மக்கள் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இருந்து தலப்பாக்கட்டி பிரியாணி கிட்ட போயிட்டு இருக்கேன். அங்கே தான் ஸ்டாப்பு. ஓகே வாங்க. வாடா
செல்வ விநாயகர் சரியான பஸ்ஸுங்க பாருங்க, செமையாக இருக்குது. டிவி கிவி ஏசி நல்லா கூலிங்கு, நல்லா சீட்டு. இப்போதான் காலை நீட்டி படுத்ததுக்கப்புறம் தான் மனசே எனக்கு நல்லா இருக்கு. இந்த குப்பரை படுத்து பெட்ஷீட்டை போட்டு தூங்க வேண்டியதான். காலையில் எந்திரிக்கலாம் கரூரில். Good night.